இந்த ஒரு பெண் பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்றா பஸ் வர்றதுக்காக. அப்ப அந்த பக்கம் வந்த ஒரு நபர் அவள் கவனிக்காத நேரம் பார்த்து அவளுடைய பர்ஸை ஓபன் பண்ணி அவ வச்சிருந்த பணத்தையும் வளையலையும் எடுக்கிறான். அப்புறம் அந்த வளையல் வேணாம் அப்படின்னு சொல்லி அவன் கீழே போட்டுக்கிட்டான். மேடம், இது உங்க வளையலா கீழே கிடக்கு அப்படின்னு சொல்ல இவளும் பார்த்துட்டு ஆமா அப்படின்னு சொல்லி அந்த வளையல் எடுத்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அந்த வளையல் பர்சுக்குள்ள வைக்கும் போது அப்பதான் அவங்களுடைய பணத்தை பாக்குறாங்க. அதுல பணம் இல்ல. உடனே அவனை சந்தேகப்பட்டு நீ தான் என்னோட பணத்தை எடுத்த, என் பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த நபரை நான் உங்களுக்கு உதவி தான் பண்ணேன், நீங்க என்ன என் மேல சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறான். உங்ககிட்ட பணம் இல்லாட்டா நான் உன்னை செக் பண்றேன் அப்படின்னு சொல்ல இவனும் சரி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த பெண் என்ன செய்யறா, டக்குன்னு அவனை செக் பண்ணும்போது அவன்கிட்ட பணம் இல்ல. அந்த பணத்தை இவன் என்ன செஞ்சிருக்கான், அவனோட ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துருக்கான். இவளும் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பர்ஸை செக் பண்றா. அடுத்து அந்த பணத்தை அவனோட ஃப்ரெண்டு கிட்ட வாங்கிட்டு என்ன செய்யறான், இவன் ஒரு பழக்கடைக்கு போயிட்டான். அங்க நிக்கிற நபர்கிட்ட இது உங்களோட பணம் அப்படின்னு சொல்லி கையில கொடுக்குறான். இவரு என்கிட்ட பணம் இருக்கு சார், நீங்க ஏன் என்கிட்ட தரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்பதான் அந்த நபர் சொல்றாங்க, இந்த பழக்கடை நபர் எவ்வளவு வருமானம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பணத்தை தான் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த பக்கம் அந்த பெண் எனக்கு ஒரு பழம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பக்கமா நிக்கிறா. அவர் பார்க்காத நேரத்துல இவ என்ன செஞ்சிருக்கா, அவன் வச்சிருந்த பணத்தை ஃபுல்லா அவன் எடுத்திருக்கா. இந்த நபர் பார்த்துட்டு அவகிட்ட இருந்த பணத்தை ஃபுல்லா ஆட்டையை போட்டிருக்காரு. அதைத்தான் இந்த பழக்கடை நபர்கிட்ட சொல்றாங்க. இவர் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்ல இந்த நபர் சொல்றாங்க, இனிமே கவனமா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. இவரும் சரி அப்படின்னு சொல்றாங்க.